அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது, இந்த வார்த்தையை சொன்னாவே போதும், நீங்க நினைச்சது நடக்கும், நீங்க கேட்டது கிடைக்கும், உங்களோட வாழ்க்கையில நீங்க அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் கிடைக்கும். நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, இந்த தொழில் இப்ப நம்ம பண்ணலாமா வேண்டாமா, அல்லது நான் செய்யலாமா வேண்டாமா, நான் ஒருத்தர் கடன் கொடுக்கணும், நான் கொடுக்கலாமா வேண்டாமா, இல்ல நான் ஒரு ட்ரேடிங் பண்றேன், இந்த ட்ரேடிங் இப்ப செய்யலாமா வேண்டாமா, இப்படின்னு எப்பேற்பட்ட கேள்விகா இருந்தாலுமே அதற்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதுவும் நீங்க வெறும் 11 நாட்கள் இதை முயற்சி பண்ணாவே போதும். அதுவும் இப்ப நான் சொல்லக்கூடிய முறை வந்து பாத்தீங்கன்னா, நான் நேரடியா செஞ்சு என் அனுபவத்துல இது வெற்றி கண்ட முறை. இதே போல இந்த முறையை பயன்படுத்தின பல பேரோட வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தின ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறையை பற்றி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சாதாரணமானது கிடையாது. இது வராகி அம்மன் வழிபாட்டு முறையை சார்ந்ததா இருக்கும். வராகி அம்மனை பத்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா கண் கண்ட தெய்வமாவே வராகி அம்மன் இருக்காங்க. எத்தனையோ தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணாலுமே வராகி அம்மனை மட்டும் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு பதில கொடுக்கறாங்க. நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அம்மா அப்படின்னு நீங்க போய் நின்னீங்கன்னா மகனே அப்படின்னு உங்களுக்கு பதில் கொடுக்கறதுல முதல் இடத்துல இருக்கிறது வராகி அம்மன் தான். அதனாலதான் இப்ப சமீப காலமாவே நீங்க பாத்தீங்கன்னா வராகி வழிபாடு, வராகி பூஜை முறை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் தாய் உள்ளத்தோட ஒரு மகனுக்கு என்ன தேவையோ அவன் கேட்ட உடனே இது சரி, இது தப்பு, நீ செய்ய செய்யாத, உனக்கு நடக்கும் நடக்காதுன்னு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை. வராகி பல சொரூபங்கள் இருக்கு. அதுல நம்ம சொல்லக்கூடிய மந்திர சொரூபங்கிறது சொப்பன வராகி. சொப்பன வராகி நம்மளோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும், நம்மளோட வேண்டுதல் என்னவா இருந்தாலும், நம்ம ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை அடையிறதுக்கான வழிகளை நம்ம கனவுகளை வந்து நமக்கு பதில் கொடுப்பாங்க. சொப்பன வராகி நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா 100க்கு 90% பேருக்கு இது வெற்றி கிடைக்கும். ஒரு 10% பேருக்கு வெற்றி கிடைக்காது. அப்படி வெற்றி கிடைக்காத நபர் ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க உடம்புல போதிய சக்தி இல்லாத காரணத்தினால. மந்திரத்தை சொன்ன முதல் நாளே உங்களுக்கு அது தெரியும், இந்த சக்தி நமக்கு வருமா, நமக்கு நடக்குமா, நமக்கு கிடைக்குமா, 11 நாட்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு முதல் நாளே ஒரே நாள்ல சொன்ன அன்னைக்கே உங்க உடம்புல மாற்றம் தெரியும். நம்ம சொன்னா நடக்கும், இல்ல நடக்காதுங்கிற எல்லா விஷயத்தையுமே நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வராகி அம்மனோட அருள் வேணும். வராகி அம்மனோட அருள்னா என்ன? அம்மான்னு நீங்க வராகி அம்மனை கூப்பிட்டா அந்த அருள் உங்களுக்கு கிடைக்கும். முதல் நாள் மட்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா படுக்கையில அமர்றதுக்கு முன்னாடி நீங்க உட்காரக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வராகி அம்மனை வேண்டிட்டு உங்களுடைய பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் பழம், செவ்வாழைப்பழம், வெண்ணெய் எடுக்காத தயிரில் செஞ்ச தயிர் சாதம், இந்த மூணுமே நெய்வாதனமா வச்சு, அம்மா நான் உன்னை வேண்டுறம்மா, எனக்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என் கூட வந்து வழிகாட்டுங்க அப்படின்னு மனதை ஒருநிலைப்படுத்தி வேண்டிட்டு அடுத்து உங்க படுக்கையில போய் உட்கார்ந்த மாதிரியோ அல்லது படுத்து கொண்டோ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 1100 வீதம் தினமும் சொல்லிட்டு வாங்க. உண்மையை சொல்ல போனா இந்த மந்திரம் வந்து 10,000 முறை சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஆனா 10,000 முறைல நம்ம கரெக்டா சொல்லணும்னா நம்மளால முடியாது. ஏன்னா அது கரெக்டான எண்ணிக்கை வராது, அதுக்குள்ள நம்ம தூங்கிடுவோம், அதை விட நிறைய மிஸ்டேக் ஆகும். ஆனா 1100 வீதம் நம்மளால சொல்ல முடியும். அதனால ஒரு 8 மணிக்கெல்லாம் நீங்க படுக்கையில போய் அமர்ந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லக்கூடிய காலகட்டம், அதாவது இன்னைக்கு நீங்க சொல்றீங்கன்னா முதல் நாள் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும் அப்படின்னா மந்திரத்தை சொல்லி முடிச்ச உடனே உங்க உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கரண்ட் பாயிற மாதிரியோ, இல்ல உடம்பு லைட்டா ஷிவரிங் ஆகிற மாதிரியோ, இல்ல திடீர்னு உங்க உடம்பு வந்து பாத்தீங்கன்னா லைட்டா இச்சிங் ஆகிற மாதிரியோ, இல்ல எரியற மாதிரியோ, தண்ணி ஓடுற மாதிரியோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா தோணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். அந்த உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகக்கூடிய மந்திரம். varahi அம்மனுக்குடைய இந்த சொப்பன varahi மந்திரம் உங்களுக்கு சித்தியாகக்கூடிய ஒன்றுதான். இதை நீங்க சொன்னீங்கன்னா கேட்டது உங்களுக்கு கிடைக்கும், நடக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இதன் மூலமா நம்ம வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போக முடியும்னு உணர்ந்துக்கோங்க. 11 நாளுக்கு அப்புறம் தான் இந்த varahi அம்மன் சித்தி கிடைக்கும். ஆனா இந்த 11 நாள் முடிக்கிறது அவ்வளவு சாதாரணமானது இல்லை. நிறைய பிரச்சனைகள் இடையில வந்து நீங்க சொல்லக்கூடியதை தடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வருமே. இந்த மந்திரத்தை சொல்லும் போது நிறைய இடைஞ்சல் வரும், திடீர்னு ஊருக்கு போக வேண்டியது வரும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும். அது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி நீங்க தொடர்ந்து 11 நாட்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு சித்தியாக ஆரம்பிக்கும். அந்த உணர்வு இருந்தா மட்டும் போதும். அதன் பிறகு உங்களோட கேள்வி என்னவோ அது தியானத்துல வைத்துட்டு அப்படியே நீங்க படுத்தீங்கன்னா உங்களுக்கு கனவுல varahi அம்மன் காட்சி கொடுத்து உங்களோட கேள்விகளுக்கு பதில கொடுப்பாங்க. இதை நீங்க செய்யக்கூடிய நாள் உங்க பெட்ரூம்ல வந்து ஒரு ஊதுபத்தி வைத்து மந்திரம் சொல்லுங்க. மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்தி மனதுக்குள்ளார நீங்க சொல்லணும். வாய் விட்டு சொல்லவே கூடாது. மனதுக்குள்ளார நீங்க சொன்னா மட்டும்தான் அதற்கான பலன் கிடைக்குமே. தினமும் 1100 வீதம் சொல்லுங்க 11 நாள். 11 நாளுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க varahi அம்மனை வேண்டிட்டு நீங்க படுத்தாவே உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஆனா நான் பண்ணது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதன் பிறகு தினமும் 108 முறை மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்படி கிட்டத்தட்ட நான் ஒரு 6 மாதங்கள் இந்த பயிற்சியில இருந்தேன். 6 மாதங்களுமே எனக்கு இது ரொம்ப பெரிய அளவு பலன் கொடுச்சு. அதன் பிறகு என்னோட வேலை பளு அதெல்லாம் மாறிட்டு நான் சொல்றது எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டேன். அதன் பிறகு நான் முயற்சி பண்ணும்போது அந்த பவர் எனக்கு இல்லாமல் போச்சு. அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 108 முறை தினமும் சொல்லிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சக்தி உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். அசைவ உணவு சாப்பிடாதீங்க, போதை வஸ்துக்கள் எடுத்துக்காதீங்க, உங்க மூளையை மழுங்கெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் பண்ணாமல் உடல் மன சுத்தியோட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் நமோ varahi அகோர ஸ்வப்னம் தர்ஷய டட்டக டட்டக ஸ்வாகா. இதை வந்து பாத்தீங்கன்னா டட்டக டட்டக அப்படி நம்ம சொல்லலாம், இல்ல இட்டக இட்டக ஸ்வாகான்னு சொல்லலாம், இல்ல தர்ஷயா பட் பட் ஸ்வாகா இப்படின்னு சொல்லலாம். இதுல நீங்க என்ன வார்த்தை யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு சரியான உச்சரிப்பு தான் உங்களுக்கு வருமே. ஸோ எப்படி சொன்னாலும் தவறு கிடையாது. இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் வந்து இட்டக இட்டகன் இருக்காங்க, ஒருத்தங்க டட்டக டட்டகன் இருக்காங்க, ஒருத்தங்க பட் பட் ஸ்வாகா அப்படின்னு இருக்காங்க. ஸோ எந்த முறை சொன்னாலுமே அதனுடைய பலன் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க அந்த வார்த்தை மாறுறது, ஒருத்தர் ஒரு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நான் ஒரு இதில் பார்த்தேன் வேற மாதிரி இருக்குன்னு குழப்பிக்க வேண்டாம். எல்லாமே ஒரே அர்த்தத்தை தான் உங்களுக்கு கொடுக்குவேன். நன்றி, வணக்கம்.